அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் பதினாறாம் தேதி, அதாவது இருபத்தி எட்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, நாளும் பொழுதும் நமக்கு எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சிட்டா அட்லீஸ்ட் யூகமாவது நமக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா அதை நம்ம கொஞ்சம் சுதாரிச்சுக்கலாம். நல்லது நமக்கு தெரியாம போனாலே பரவாயில்லைங்க, ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கு அப்படின்னாக்க முன்னாடியே தெரிஞ்சிருந்தா சரி பண்ணிருக்கலாமே அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு எண்ண ஓட்டம் இருக்கும். மனுஷனா பிறந்தவங்க நம்ம எல்லாருக்குமே எப்பா கடவுளே பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா போதும், கடவுளே ஏன்டா சோதிக்கிற அப்படின்லாம் பேசுவோம். நம்மளுடைய ஜாதகம் எப்படி இருக்கு, நம்மளுடைய கிரக அமைப்பு இருக்கு, அதெல்லாம் பார்க்க மாட்டோம். கடவுள்கிட்ட தான் நம்ம வந்து மண்டிட்டு பிரார்த்தனை பண்ணுவோம். அதே மாதிரி தாங்க இந்த நாளுடைய பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதனால இந்த நாள் உங்களுக்கு இன்னும் சிறப்பான நாளா இருக்கும். அதை விட இந்த நாளுடைய அமைப்புங்கிறது சிம்ம ராசிக்கு புகழ் நிறைந்த நாளா தான் இருக்க போகுது. சிம்ம ராசிக்காரர்கள் புகழுக்கு என்னைக்கும் மயங்க மாட்டீங்க, அன்புக்கு மட்டும் அடிமையானவங்க. அதிகார தோரணை இருந்தாலும், அதிகாரமே தன்னோட கையில இருந்தாலும் யார் மீதும் பயன்படுத்தாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய தேவைகளை தன்னே பாத்துக்கிருவீங்க. மத்தவங்களுக்கு தெரியாமலும் தன்னுடைய கஷ்டங்களை மறைச்சிப்பீங்க. சிம்மம் அப்படின்னு சொல்லவா இல்ல சிரமப்படக்கூடிய ராசின்னு சொல்லுவாங்க உங்களவ? கரெக்டா சொன்னமா, சிரமப்படுற ராசினே சொல்லிட்டு போ. ஏன்னா நாங்க ஒவ்வொரு நாளையும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கடந்து போயிட்டு இருக்கோம். என்ன எங்க தலையில எழுதிருக்கானோ தெரியல. ஏதோ ஒரு சில நேரங்கள்ல அப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, ஓகே அப்படின்னு சந்தோஷமா இருக்கவும் முடியல. ஏன்னா என் வாழ்க்கையில சந்தோஷங்கிறது ஒரு பர்சன்ட்னாக்கா தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் கஷ்டம் மட்டுமே இருக்கிறது. அந்த ஒரு சதவீத சந்தோஷத்தை கூட இந்த கஷ்டம் அப்படிங்கிறது மறைச்சிருது. உண்மைதானே? நான் இல்லைன்னா மறுக்கலைங்க. ஆனா நாளும் பொழுதையும் நல்லதாக மாத்துறதுக்கு கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு தேவைப்பட்டாலே அதை கொஞ்சம் சமாளிச்சிடலாம். சொல்ல போனா சிம்ம ராசிக்கு வந்த கஷ்டங்களை மத்த ராசிகளுக்கு வந்தாக்க அதை கடந்து வந்திருப்பாங்கன்னு கூட சொல்ல முடியாது. ஆனா சிம்ம ராசிகளை பொறுத்த வரைக்கும் இவ்வளத்தையும் தாண்டி இப்போ வரைக்கும் நிக்கிறீங்க. யார்கிட்டயும் ஏன் பெத்த பிள்ளை கிட்ட கூட ஒத்த ரூபா வேணும்னு போய் நின்னது கிடையாது. ஏன் பெத்த பிள்ளைக்கோ கட்டின மனைவிக்கோ இல்ல கூட பிறந்தவங்களுக்கோ சொந்த பந்தங்களுக்கோ யாருக்குமே தெரியாது சிம்மத்துடைய மறுமுகம். ரொம்ப டார்க்கான இடம், எவ்வளோ வலிகள், எவ்வளோ கஷ்டங்கள். ஆனா மத்தவங்க கிட்ட வந்துட்டு ரொம்ப பவ்யமா எவ்வளவு அடிச்சாலும் வலிக்காத மாதிரி எத்தனை நாள் தான் நடிக்க முடியும்? ஆனா தெய்வத்துக்கு தெரியும் இல்லையா, உங்களுக்கு தெரியும் இல்லையா, எத்தனை நாட்கள் மறைத்துக்கிட்டு அழுதுட்டு இருக்கீங்க.
உங்களுக்கு ஒரு மாற்றம் வரக்கூடிய நாளா இந்த நாள் கட்டாயம் இருக்கும். கவலை வேணாம், கண்ணீர் வேணாம். உங்களுடைய கஷ்டங்களை மறக்கிறதுக்கு தெய்வங்கள் மட்டும்தான் ஒரே வழி. அந்த வகையில வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே பெண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு சிறப்பான நாட்கள் தான். அருகில் கூடிய எந்த அம்மன் ஆலயத்துக்காவது கட்டாயம் சிம்மராசிகள் போயிட்டு ஒரு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சதுன்னா மல்லிகைப்பூ, அதாவது கண்டிப்பா வாசனை இருந்த மல்லிகைப்பூ வாங்கிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வாங்கிக்கோங்க. அதாவது முடியுங்க, எனக்கு கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்க பூ, பழம், ஊதுவத்தி, கற்பூரம் தெரியும் இல்லையா சாமிக்கு, கட்டாயம் வாங்கிட்டு போங்க, ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்துல மங்களகரமான மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி குங்குமத்தால அர்ச்சனை பண்ண சொல்லுங்க. அது வந்து பெண் தெய்வங்களுக்கு ரொம்ப இஷ்டமான இது. அதன் காரணமா உங்க வீடு வந்து செழிக்கும். இது நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம வந்து பட்டுப்புடவை வாங்கி கொடுக்கலாம், நகை நட்டு வாங்கி கொடுக்கலாம், அப்பதான் வந்து தெய்வங்கள் நமக்கு அனுகிரகம் பண்ணுவாங்கன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க. கிடையவே கிடையாது. மஞ்சள் குங்குமம் அர்ச்சனைக்கே தெய்வத்துடைய முழு அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். குடும்பம் வந்துட்டு நல்ல செல்வ செழிப்போட மேல வரும். இது தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? சோ இந்த நாள்ல பெண் தெய்வ வழிபாடு ஓகே. சிம்மத்துக்குன்னு ஒரு தெய்வத்தை நான் சொல்லணும்னா சமயபுரத்து மாரியம்மனுடைய வழிபாடு சிறப்பான விஷயம். நிறைய பதிவுகள் நான் சொல்லியிருக்கேன். சமயத்துல சிம்மத்திற்கு கை கொடுத்து தூக்கி விடுறவங்க யாரா இருப்பாங்கனாக்கா சமயபுரத்து மாரியம்மன் தான். எப்பெல்லாம் உங்களால முடியுதோ அப்பெல்லாம் வந்து சமயபுரத்து மாரியம்மன் கிட்ட போய் ஒரு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. முடியாத பட்சத்துல வீட்டுல வந்து அந்த படம் வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில அந்த தெய்வத்துக்கு விளக்கேற்றி பூ போட்டு வழிபாடு செஞ்சு பாருங்க. அந்த குடும்பத்துல எவ்வளவு கஷ்டம் வேணா வரட்டும், நம்ம தலையில என்ன வேணா எழுதி இருக்கட்டும், ஒரு மாற்றத்தை கொடுப்பாள். கீழே விட மாட்டாங்க. எப்படி நம்ம பெத்த தாய் வந்து நம்ம கஷ்டத்தை கண்ணீரை வந்துட்டு துடைக்க பாடுபடுவாங்களோ அதே தான் சமயபுரத்து மாரியம்மனும் சிம்ம ராசிக்கு செய்வாங்க. அதை மனசுல வச்சுக்கோங்க. சோ இந்த வீடியோ பத்தி பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க, ஓம் சமயபுரத்து மாரியம்மனே போற்றி போற்றி. அந்த தெய்வத்தை நான் வந்து நாள் முழுக்க சொல்ற சிறப்பான விஷயம். முடியாத பட்சத்துல இந்த நாளுடைய தொடக்கத்துல இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு இந்த நாளை தொடங்கி பாருங்க. கட்டாயம் இந்த நாள் உங்களுக்கு புகழை உச்சத்துக்கு கொண்டு போகும். திடீர்னு எவ்வளவு முட்டி மோதினாலும் நடக்காத காரியம் கூட நடக்கும். இந்த நாளுடைய தொடக்கம் எப்படி வேணா இருந்தாலும் இந்த நாளுடைய முடிவு அப்படிங்கிறது உங்களுக்கு உற்சாகத்தை கொண்டு முடியும். புரியுதுங்களா? பகை மறையும், செல்வ செழிப்பு மேலோங்கும், பணவரவு தாராளமா கிடைக்கும். புரியுதுங்களா? சோ இன்னைக்கான பலன்களை பத்தி பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் விஷயங்க, திருமணம் ஆகாதவர்களுக்கு நிறைய இடத்துல பொண்ணு பார்த்தாச்சு, நிறைய செலவு பண்ணியாச்சு, திருமண தகவல் மையம்லாம் ஒண்ணு ரெண்டு இல்ல நிறைய பார்த்திருக்கோமா. எந்த ஒரு தகவலும் நல்லதா வரலன்னு நினைக்கிறீங்களா? கட்டாயம் திருமண தகவல் மையத்துல இருந்து நல்ல வரன் கிட்டும். அதே மாதிரி சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு வியாபாரத்துல விற்பனையில நீங்க எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்கும். நீங்க பத்து ரூபாய் எதிர்பார்க்கறீங்களா, பதினஞ்சு ரூபாயா கிடைக்கும். நூறு ரூபாய் எதிர்பார்க்கறீங்களா, ஆயிரம் ரூபாயா கிடைக்கும். குறிப்பா திருமணம், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரியான விசேஷங்களுக்கு உங்களை வந்து அழைப்பாங்க, உங்களுடைய தலைமை தாங்க சொல்லி கேட்டுப்பாங்க. அது மாதிரி குடும்பத்திலே தம்பதிகளுக்கிடையே அன்பு அப்படிங்கிறது இரட்டிப்பாகும்.
அட நீ போமா அங்கிட்டு, கணவன் மனைவிங்கிற பேருக்கு தான் இருக்கும் சண்டை சச்சரவு சதா நேரமும் கொஞ்சம் கூட ஒத்துழைப்பே இல்லைன்னா ஒரு சிலர் பேசுவீங்க. அதெல்லாம் இன்னைக்கு மறைஞ்சிரும். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை புரிஞ்சுப்பாங்க, ஒத்துழைப்பா இருப்பாங்க, உங்களுடைய கஷ்டத்தை அவங்க வந்து பகிர்ந்துப்பாங்க. அவர்கள் வழி உறவுக்காரங்களையும் உங்களுக்கு இன்னைக்கு அனுகூலமான பலன் உண்டு. ஒரு சிலர் வந்து வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. வெளியூர் பயணத்துக்காக டிக்கெட் புக் பண்ணுவீங்க. இந்த படத்தை பாக்குறப்போ சிம்ம ராசியுடைய வாழ்க்கை நிலை மாதிரி தெரியுது இல்லையா? எப்போ எங்க இருந்து எந்த பாம்பு கொத்துமோங்கிற மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை நிலை இருக்கு. பயப்படாதீங்க, உங்களுடைய வாழ்க்கை நிலையை உணர்த்ததுக்காக மட்டும்தான் அந்த படம். அதே மாதிரி இன்னைக்கு குடும்பத்துல பிள்ளைகளுடைய பாதை வந்து மாத்தி கொடுப்பீங்க. புதிய பாதையில வழி நடத்துவீங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கான யோகம் இருக்கு. எதிர்பாராத சந்திப்பு நிகழும். மனசுக்கு பிடிச்சவங்களை வந்து நீங்க பாப்பீங்க. உங்களுடைய வாகனத்தை சீர் செய்வீங்க. ஒரு சிலர் வந்து பழைய வாகனத்தை மாத்தி புதுசா வண்டி வாங்குறதுக்கான யோகம் இருக்கு. அதே மாதிரி வேற்று மதத்தவர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. வியாபாரத்துல சில சூட்சுமங்களை புரிஞ்சுப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வியாபார யுக்திகளை மாத்தி வியாபாரத்தை பெருக்குவதற்கான வழியில ஈடுபடுவீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். சொல்லப்போனா இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். மத்தவங்களுக்காக நீங்க செய்யக்கூடிய வேலையில கூட உங்களுக்கு சாதகமான பலனை அடைவீங்க. கடுமையான போராட்டத்தை மட்டுமே பார்த்துட்டு இருந்த நீங்க இன்னைக்கு தொழில்ல வளர்ச்சி உண்டு. உத்தியோகத்துல கூடுதல் பணி சுமை ஏற்பீங்க. அதற்கேற்ற உயர்வு உண்டு. உங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்த மேல் அதிகாரிங்க வேற இடத்துக்கு மாறிட்டு போவாங்க. பங்கு சந்தையில அதிக முதலீடு வேணாம், ஏன்னா பணம் இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அட என்னம்மா சொல்ற, முன்னாடி தான் பணம் வர வரும்னு சொன்னீங்க. ஏங்க அன்றாட வேலையில உங்களுக்கு பண வரவுக்கு ஒரு குறையும் இருக்காது. புதுசா முதலீடு பண்றேன் அப்படின்னா, அதுவும் அதிகமா முதலீடு பண்றேன் அப்படின்னாக்கா யோசிக்கணும் இல்லையா? சோ அது வேண்டாம். தனவரவு தாராளமா உங்களை வந்து சேரும். புகழ் மிக்கவர்களுடைய சந்திப்பால பொருள் வரவு உண்டு. சுபகாரியங்கள் அது சம்பந்தப்பட்ட பேச்சுகள் உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். உறவுக்காரர்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தொல்லைகள் மறையும். மனசுல புதுவிதமான ஆசைகள் உருவாகும். தவறி போன சில பொருட்கள் கூட இன்னைக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலை இருக்கு. நண்பர்களுடன் வெளியூர் பயணங்கள் போயிட்டு வருவீங்க. வெளியூர்ல இருந்து புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் மறையும். புகழ் மேம்படக்கூடிய நாளா இருக்கு. இதே குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாளுங்க. உங்க வாழ்க்கையிலேயே இன்னைக்கு வந்து அதிர்ஷ்டகரமான நாள்னே முடிவு பண்ணிக்கோங்க. ரொம்ப நாள் ஆசை நிறைவேறும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். நிலைத்த வருமானத்துக்கு வழி பிறக்கும். இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில நல்லா வளர்ச்சி இருக்கும். லாபம் அப்படிங்கிறது பல மடங்கு அதிகமா கிடைக்கும். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நிறைவேறும். குறிப்பா உங்களுடைய மேல் அதிகாரிங்க உங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க ஏதாவது ஒரு வகையில உங்களை வந்துட்டு அஹ், கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருந்த மேல் அதிகாரிங்க இடம் மாறி போயிடுவாங்க. வரக்கூடிய அதிகாரி உங்களுக்கு நெருக்கமானவர்களாக வருவாங்க. உங்களை புரிஞ்சுப்பாங்க, உங்க திறமைகளுக்கு மதிப்பு கொடுப்பாங்க.
இதை தாண்டி விவசாயிகளுக்கு விளைச்சல்ல லாபம் தரக்கூடிய நாள். கால்நடை பணிகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. உற்றார் உறவுக்காரங்கிட்டையும் கொஞ்சம் பார்த்து சூதானமா இருங்க. நமக்கு நல்லது சொல்ற மாதிரியே வருவாங்க, ஆனா நம்மளுடைய நிம்மதியை கெடுக்கிறதுக்கு தான் அவங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆக மொத்தத்துல இந்த நாள் யாராலையும் உங்களை எதுவும் பண்ண முடியாதுங்க. கடவுளுடைய அனுகிரகத்தினால சிறப்பான நாளா தான் இருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்கதான் சமயபுரத்து மாரியம்மனுடைய வழிபாடை நீ கட்டாயம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? எதுவுமே பண்ண முடியாதுமா, காலையில வீட்டுல இருந்தெல்லாம் பூஜை கீஜெல்லாம் பண்ண முடியாது, நானே அடிச்சுக்கோ புடிச்சுக்கோன்னு வேலை வெட்டியை பார்த்துட்டு ஓடுவேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மனசுல நினைச்சுக்கோங்க. எங்க இருந்தாலும் சரி, சமயபுரத்தாலே என் கஷ்ட நஷ்டம் உனக்கு தெரியாம இல்ல, கொஞ்சம் எனக்கு வந்து கருணை காட்டு, எனக்கு வந்து என் தலையில அந்த கஷ்டம்லாம் நான் படணும்னு எழுதியிருக்கா பரவாயில்ல, அந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய சக்தியாவது எனக்கு கொடு, அதை சமாளிக்கக்கூடிய சக்தியை கொடு, இப்படி வேண்டுங்க. எனக்கு பணம் கொட்டணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் என்னைக்கு நீங்க வேண்ட மாட்டீங்க. அப்படி வேண்டக்கூடிய நிலையில கூட நீங்க இல்ல. ஏன்னா ஒரு கஷ்டமா ரெண்டு கஷ்டமா இதை தீர்த்து வை அதை தீர்த்து வைன்னு கேட்கறதுக்கு நிறைய கஷ்டம் இருக்கு. அந்த கஷ்டங்கள் கடந்து போக தான் கடவுளுடைய துணையை நம்ம நாடி நிற்போம். அப்படி பாக்குறப்போ சிம்ம ராசிக்காரர்கள் இந்த நாள்லையும் தெய்வத்தை நம்புங்க, மாற்றம் வரும். இன்னைக்கு உங்களுக்கு உயர்வு உண்டு. வாழ்த்துக்கள்.